ஹாய் தம்.
மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் தம். என்ன பண்ணுறீங்க?
சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. என்ன சமையல் இன்னைக்கு?
சாப்பாடு வெந்துட்டு இருக்குதா?
சாப்பாடு. ஆமாங்க தம்.
ஆமாம், இன்றைக்கி வந்து கடையில் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது.
ஆமாங்க தம். புளி குழம்பு இருக்குது, சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, அப்புறம் என்னது?
புளி சாதம் இருக்குது, வெள்ளை சாதம் இருக்குது, இதெல்லாம் இருக்குதா?
ஆ ஆ ஓகேங்க தா.
ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு.
ஆ ம் ம்
பீக்கங்காய் ஒரு ரெண்டே ரெண்டு காய் மட்டும் போட்டு கடைஞ்சிடலாம் பஜ்ஜி பஜ்ஜி மாதிரி கடைஞ்சிடலாம்.
ஆ ஆ பஜ்ஜி மாதிரி. ம் ம் ஆ ஆ
புளி கொஞ்சம் போட்டு வந்து ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் வச்சாச்சு.
ஆமாங்க தா.
வேணுன்னா தோசை ஊற்றிக்கலாம்.
தோசை ஊற்றிக்கலாம்.
ஆமாம்
ஓகேங்க தா. இன்னைக்கு பீக்கங்காய் வந்து பஜ்ஜி பஜ்ஜி ச சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஐட்டம்.
ஆமாம், சாப்பாடு சிம்பிள் தான், வேலை கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டாங்க.
ஆமாம், நான் இன்னைக்கு கண்டிப்பாக பாருங்கள், நான் சாப்பாடு எட்டு தான் உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறேன், அது எப்படி இருக்குன்னு.
ஆமாம், அதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது தாங்க அப்படின்னு தான்.
ஆமாங்க தா. ஏன்னா ஒரு பாக்கெட் குழம்பே இருக்கும், எல்லாம் வேஸ்ட் பண்ணோம்னா காசு போட்டு எவ்வளோ ஒரு சாப்பாடு?
ஆமாம், சாப்பாடு நூற்றி நாற்பது ரூபா.
ஆ நூற்றி நாற்பது ரூபா இதாயிடும்லங்க தா.
ஆமாம், அதனால் அதெல்லாம் மனசு வரல.
ம் ஓகே ஓகேங்க தா.
அதனால் அந்த மாதிரி தான் ஐடியா பண்ணி தான் இது பண்ணோம்.
ஆ ஆ
அதனால் அது இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாங்க தா.
அதனால் சரி அவங்க வந்தோடனே தான் சாப்பிட்ணும்.
ஆ ஆ
அதனால் நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு டம்ளர் போட்டேன்.
நெல்லிக்காய் ஜூஸ். ஓ ஓகேங்க தா.
ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அவங்க வந்தோட்டி இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு டம்ளர் போட்டு குடிச்சிக்கலான்ட்டு போட்டு வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க தா. ஓகேங்க தா. நம்ம சேனலில் ஆயிரத்தி ஐநூறு subscribe வந்துச்சுங்க தா. அது நன்றி.
எல்லாத்துக்கும் நன்றி.
மறக்காமல் subscribe பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நான் அது மாதிரி வீடியோ போடுறோம்.
ஆ ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் சேர்ந்துடுச்சு.
ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் நம்ம கூட சேர்த்துக்கிட்டாங்க.
சேர்ந்துடுச்சு.
அது யார் யார் subscribe பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை யாரும் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லை, நீங்கள் இப்படி பேசுறீங்க கூட கமெ
இல்லை பேர் ஊர் தெரிஞ்சால் கூட ச ரொம்ப சந்தோஷம்.
ஆ எங்களுக்கு subscribe பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அவங்க பேர் சொல்லி கூட நம்ம மென்ஷன் பண்ணி கூட சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் நம்மளுக்கு ஒரு கமெண்ட் கூட வர மாட்டேங்குது. நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், இல்லை இனிமேல் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ க கண்டிப்பாக பண்ணுங்க. கண்டிப்பாக யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ நாங்கள் பேர் மென்ஷன் பண்ணி அந்த எங்களுக்கு இன்னும் subscribe பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். நீங்களே கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பீங்க.
ஆனால் எங்களுக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதுல்ல.
ஆமாம், எங்களுக்கும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எல்லா வீடியோ போட்டு சக்ஸஸாக வராங்க. நாமளும் வீடியோ போட்டு சக்ஸஸ் ஆகணுமேனு ஒரு நம்ம நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே அத்தை, அப்புறமே காமிக்கலாங்களா? Okay பாய்.
ம், பாய்.